வணக்கம். சமீபத்தில் நான் ஒரு விஷயத்தை படித்தேன் முகநூலில். அது ரொம்ப மன வருத்தத்தை இருந்துச்சு. ஒரு தொண்ணூற்றி ஒரு வயது பாட்டியை வந்து கைது பண்ணிட்டாங்க. தொண்ணூத்தோரு வயசில் அந்த பாட்டி என்ன குற்றம் பண்ணியிருக்குன்னா, அது திருடி இருக்கு. என்ன திருடி இருக்கு? மருந்து திருடி இருக்கு. ஏன் மருந்து திருடி இருக்குன்னா, அவருடைய கணவன் மூச்சு திணறல கஷ்டப்பட்டிருக்காரு. அவங்ககிட்ட வந்து பணம் இல்லை, சேமிப்பு இல்லை, அவளுடைய பழைய இன்சூரன்ஸ் முடிஞ்சு போச்சு. தன்னுடைய கணவன் கஷ்டப்படுறதை பார்க்கறதுக்கு அவங்களால சகிக்க முடியல. எந்த ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ தன்னுடைய துணைவர் துணைவி கஷ்டப்படுறதை எப்படி பார்க்க முடியும்? இதுக்கு ஆனால் சட்டம் சட்டம் தானே. கைது பண்ண உடனே சிசிடிவி ஃபுட்டேஜ் ஜட்ஜிட்ட போகிறாங்க. ஜட்ஜு சொல்கிறாரு, தவறு அந்த பாட்டி செய்யலை, இந்த சிஸ்டம் செஞ்சுருக்கு. இது நடந்தது அமெரிக்காவில். ஏன் அந்த பாட்டி திருடணும்? ஒருத்தன் ஏன் திருட போறான்னா, இல்லாதவர்கள் திருடுவார்கள். ஏன் அவரிடம் இல்லவே? ஏனால் அவர்களிடம் சேமிப்பு இல்லை, அரசு போட்ட அதிக வரி, விலைவாசி உயர்வு, பண வீக்கம், இதெல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய நெருக்கடிகளை போயிடுச்சு. அப்புறம் அந்த ஜட்ஜ் அவரே வந்து ஃபைன் தொகையை கட்டி அந்த பாட்டியம்மாவை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது நமக்கு ஒரு பாடம். இப்போ உங்களுடைய முதுமைக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? முதுமை என்பது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது. இளமையில் வறுமை முதுமை கொடுமைம்பாங்க. ஆனால் அதை விட மிக முக்கியமானது முதுமையில் வறுமை. நீங்கள் கடன் வாங்க முடியாது. கடன் வாங்கினா எப்படி திரும்ப கொடுக்குறது? வேலை இருக்குமான்னு தெரியாது. அறுபது எழுபது வயசில் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்களோட நீங்கள் எப்படி போட்டு போடுவாங்க? நீங்கள் எழுபது வயசில் இருக்கீங்க, ஒருத்தன் இருபத்தஞ்சு வயசில் இருக்கான். யாருக்கு வேலை கொடுப்பாங்க? யாருக்கு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க? அந்த வயசில் ஒரு முப்பது நாற்பது வயசு பையன்கிட்ட போய் நீங்கள் திட்டு வாங்கிட்டு இருக்க முடியுமா? அவர் மேனேஜர் எல்லாம் ஏதாவது இருப்பார், யோ என்ன பண்ணுற அது இதுன்னு சொல்லும்போது நம்மளுடைய பணத்திற்காக தன்மானத்தை எல்லாம் விட்டுட்டு அங்கே போய் நிற்க முடியுமா? உங்களுடைய முதுமைக்கு நீங்கள் என்பிஎஸ், நேஷனல் பென்ஷன் ஸ்கீம்னு ஒன்று இருக்குது, அதில் சேர்ந்துருக்கீங்களா? சரி, நீங்கள் சேரலைனாலும் உங்களுடைய மனைவியோ இல்லை உங்களுடைய கணவரோ சப்போஸ் உங்கள் காலத்துக்கு பிறகு அவர் என்ன பண்ணுவார்? அதை பற்றி சின்னதாக யோசிச்சிருக்கீங்களா? யோசிங்க, பயப்படாதீங்க. சில விஷயங்கள் வாழ்க்கையில் நம்ம என்னென்னா பயந்துக்கிட்டே அதை பற்றி யோசிக்காம தள்ளி தள்ளி போடுவோம். அது பெரிய டேஞ்சர். சிந்திங்க. இந்த உலகத்தில் முதுமை என்பது எல்லா உயிர்களுக்கும் வரக்கூடியது. ஆனால் மற்ற உயிர்கள் அதை வேற மாதிரி டீல் பண்ணுது. இன்றைக்கி பணம் அதெல்லாம் இருக்கும்போது நம்ம கவனமாக இருக்கணும். இதுக்கு வந்து ஆக்சிஸ் மேக்ஸ் லைஃப் இன்சூரன்ஸில் ஒரு சேமிப்பு திட்டம் இருக்குது, அதில் கூட நீங்கள் சேரலாம். நேஷ்னல் பென்ஷன் ஸ்கீம்னு வந்து தபால் நிலையத்தில் இருக்குது, அதுலேயும் நீங்கள் கூட சேரலாம். எல்லாம் ரெண்டுலேயும் எட்டு பர்சன்ட் வட்டி கொடுப்பாங்க. ஆனால் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா வரி கிடையாது, டாக்ஸ் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஸோ நம்மளுடைய அறியாமை தான் துன்பத்திற்கு காரணம். நீங்கள் ஒரு கஷ்டப்படுறீங்கன்னா அது நம்ம அறியாமல் எங்கேயா போய் ஏமாந்துருப்போம். எல்லாம் சேமிப்பு தான் நம்ம பண்ணிக்கலாம், நம்ம பெரிய பணம் வருது பெரிய பணம் வருதுன்னு தவிர்த்துக்கிட்டு இருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. சிறு துளி பெருவெள்ளம். இன்றைக்கி நீங்கள் நூறு ரூபா சேர்த்துட்டீங்கனாலே போதும். ஒரு நாளைக்கு நூறுரூவா, ஒரு மாதத்துக்கு மூவாயிரம் ரூபா, வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட பத்து வருஷத்தில் முந்நூற்றி மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சேரும். அதோட கூட்டு வட்டி எட்டு பர்சன்ட்லாம் போட்டிங்கன்னா அது போய் நிற்கும். ஒரு பதினஞ்சு வருஷத்துலேயே ஏழு லட்சம் எட்டு லட்சம் வந்து நிற்கும். ஆனால் இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு ஏழு லட்ச ரூபாங்கிறது ஒரு கம்மியான பணமாகத்தான் இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சேமிப்பில் நீங்கள் கவனமாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். இன்னொன்று நினைவு வச்சுக்கோங்க, இன்றைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றோர்களை பார்ப்பதற்கு தயாராக இல்லை என்ற கசப்பை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஜென்ரேஷன்லாம் அப்பா அம்மா பார்க்காம நம்ம வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு தாத்தா பாட்டியை பார்க்கணுங்கிறது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு கடமைங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. எங்கேயோ இருக்கிறாங்க அப்படின்னு கடந்து போயிடுச்சு. அப்புறம் அவங்க பார்த்து வளர்ந்ததுல அவங்க தாத்தா பாட்டி இல்லாமல் வளரும்போது, நீங்கள் தாத்தா பாட்டி ஆகும்போது நீங்கள் ஏதாவது வீட்டில் இருங்க, மாதம் அனுப்புகிறேன் பத்தாயிரம் அஞ்சாயிரம் ரூபா அனுப்புகிறேன், இல்லை என்னால் முடியல நானே கடனில் இருக்கேன், நீங்கள் இப்போ காசை கேட்காதீங்க அப்படின்ட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லை கடனுக்கு ஒரு ஐம்பதாயிரமோ இருபதாயிரமோ அனுப்புகிறாங்க வருஷத்துக்கு, அதை வச்சு என்ன பண்ண முடியும்? இதே மருந்து இருந்து வாங்க முடியாமல் போய் நீங்களும் மாட்டிக்கிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அது அமெரிக்கா ஒரு ஜட்ஜி ஓகே அவர் ஃபைன் கட்டி வெளியிட்டார் அந்த பாட்டியை. இந்தியாவில் அது நடந்தால் என்ன ஆகும்? ஸோ முதுமையை நீங்கள் கொண்டாட்டத்துடன் வாழ்வதற்கு இன்றே சேமியுங்கள். சேமிப்பு என்பது விதை. வெறுமனே பே பேங்க் லாக்கர்லையோ பீரோலையோ வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா சேமிப்பு கிடையாது. அதை நல்ல முதலீட்டில் முதலீடு செய்யுங்கள், நம்பிக்கையான முதலீடு. பேராசைப்படாதீங்க. எப்போவுமே எட்டு பர்சன்ட் பத்து பர்சன்ட் மேலே ஒரு இது தர்றான்னாலே அங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது டேஞ்சரும் கூட, அது ரிஸ்க் அதிகம். அந்த ரிஸ்க்கை எடுக்கிறேன் விழுந்தாலும் பரவாயில்லன்னு நீங்கள் தாங்கக்கூடிய ஆளாக இருந்தால் அதை பண்ணுங்க. ஆனால் முதுமை ப்ராஜெக்டில் அந்த எட்டு பர்சன்ட்டை தாண்டது எனக்கு தெரிஞ்சது சரியாக படாது என்னன்ட்டு. நிச்சயமாக இதுபோல் சேமிப்பு திட்டங்களில் நீங்கள் இணைய வேண்டும் என்றால் என்னுடைய கீழ்கண்ட நண்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், வாட்ஸ்அப் செய்யுங்கள். நாமும் வெற்றி பெறுவோம், நாமும் உயர்வோம், நீங்களும் உயருங்கள், நம் சமூகமும் இந்த உலகமும் உயர வேண்டும். அனைவரும் மகிழ்வித்து மகிழ்வோம். நன்றி, வணக்கம். santhoshnambirajan.